அல்லா யுஷ்ரிக்ன பில்லாஹி ஷைஆ வலா யஸ்ரிக்ன வலா யஸ்னீன வலா யக்துல்ன அவுலாதஹுன்ன வலா யஅதீன பிபுஹ்தானி யஃப்தரீனஹு பைன ஐதீஹின்ன வ அர்ஜுலிஹின்ன வலா யஅசீன ஃபீ மஅரூஃபி ஃபபாயிஉஹுன்ன வஸ்தக்ஃபிர் லஹுன்ன அல்லாஹ் இன்னல்லாஹ கஃபூருர் ரஹீம். பெருமானார் வருவதற்கு முன்பதாக அது பாவகரமான ஒரு பூமி. பெருமானார் வந்தவுடன் அந்த மனிதரை புனிதர்களாக ஆக்கினார்கள். எந்த அளவிற்கு இருந்தது என்று சொன்னால், இணை வைப்பு இருந்தது, திருட்டு இருந்தது, விபச்சாரம் இருந்தது, அவதூறு இருந்தது, நற்காரியத்திற்கு மாறு செய்வது, இட்டுக்கட்டு, பெண்களை மண்ணோடு மண் போட்டு புதைக்கக்கூடிய ஒரு காலம். பெருமானார் வருகின்றார்கள். என்னவானது தெரியுமா? பல பெண் பிள்ளைகளை குழி தோண்டி புதைக்கக்கூடிய ஒரு காலம். அந்த காலத்தில் பெருமானாரின் வருகை தருகிறார்கள். வந்து அந்த மனிதர்களை புனிதர்களாக மாற்றினார்கள். ஒரு போரிலே தாய் தந்தையர்கள் ஷஹீதாக்கப்பட்டு ஒரு அனாதை குழந்தையின் கையை பிடித்து பெருமானார் ஒரு கூட்டத்திற்கு அழைத்து வருகிறார்கள். அழைத்து வந்து இந்த பெண் குழந்தையை வளர்ப்பதற்கு யார் தயார் என்று கேட்டதற்கு கூட்டத்தில் உள்ள எல்லா கைகளும் உயர்கிறது, எல்லா கைகளும் உயர்கிறது. நாம் இந்த சம்பவத்தின் வாயிலாக நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு படிப்பினை என்ன தெரியுமா? ஒரு காலத்திற்கு முன்பதாக எல்லா மக்களையும் சர்வசாதாரணமாக குழி தோண்டி புதைக்கக்கூடிய காலம். ஆனால் பெருமானாரின் வருகைக்கு பின்னால் அந்த மனிதர்கள் ஒரே ஒரு குழந்தையை வளர்ப்பதற்கு நான் நீ என்று தயார் என்று போட்டி போடக்கூடிய ஒரு சூழ்நிலையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கினார்கள்.